ஆனால் நம்மக்கிட்ட கூறுனா கூறு ஒரு ஆட்டில் என்ன இருக்குதோ அதெல்லாம் ஒவ்வொரு துண்டு வருங்க. தலைக்கால் குடல் வைக்க மாட்டேன். கறி எலும்பு ஈரல் கூறு வச்சுருவோங்க. ஒரு கிலோ எடை வச்சுருவோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் எடுத்துருவோம். பத்துலினா இன்னொரு கூரை அழித்து போட்டுருவோங்க. அதே மாதிரி அது எலும்பு கழிச்சிங்க குட்டி கறி அது ஏழ்நூற்றம்பது ரூபாங்க. கெடா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வேணுனாலும் வாங்கி கொடுப்போம். வெட்டுறதுக்கு கூப்பிட்டாலும் வந்து வெட்டி கொடுப்போம். உங்கள்கிட்ட கெடா இல்லை, எங்கள் கெடாயை கொண்டாந்து பந்தலுக்கு ஏதாவது அறுத்து விடணும், இல்லை சாமிக்கு தீர்த்தம் போட்டு அறுத்து விட்டு எடுத்துக்கணும்னா அது காவைக்கு மட்டும் அமௌண்ட்டு வாங்கிக்கிட்டு செஞ்சு கொடுப்போங்க. உங்களுக்கு என்ன வேணுனாலும் பண்ணி தருவோங்க. நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாங்க. உயிராடை வேணுனாலும் கெடா வாங்கிக்கலாம், வாங்கி தருவோம். என்ன கலரு, கருப்பு வேணும் இல்லை எந்த கலர் வேணாலும் வாங்கி தருவோம். நாங்கள் எங்கேயா ஃபங்க்ஷனுக்கு வெட்ட கூப்பிட்டாலும் வருவோம். நாங்கள் நாலஞ்சு பேர் இருக்கிறோம். மட்டன் ஏதாவது ஆர்டர் கொடுக்குறதுனாலும் ஃபோன் போட்டு ஃபஸ்ட்டே சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஆடு வேணுமோ அதை கொடுத்துடலாம். இல்லை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து ஒரு பத்து கிலோ அஞ்சு கிலோ வேணும், எனக்கு இந்த ஆட்டில் தான் வேணும்னாலும் அந்த ஆட்டையே பிடிச்சி அறுத்து கொடுத்துருவோங்க. ஆமாங்க. வாங்க மக்களே, உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுக்காக செய்ய தான் நான் இங்கே இருக்கேன். ஓகேவாண்ணா?